ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome to Jai lovely family. நம்மளோட சேனல் வந்து நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் வந்து எப்பயுமே வேணும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை மாதம் வந்துருச்சு அப்படின்னா மதுரையில் வந்து சித்திரை திருவிழா அப்படின்ற ஒன்று வந்து நடைபெறும். அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி சொக்கநாதரோட திருக்கல்யாணம் தான். இந்த திருக்கல்யாணத்தன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் பிறந்த அத்தனை சுமங்கலி பெண்களும் தன்னோட மாங்கல்யத்தையுமே வந்து புதுப்பித்து போட்டுக்குவாங்க. அதாவது அம்பாளோட கழுத்தில் வந்து திருமாங்கல்யம் ஏறினதுக்கப்புறம் அத்தனை சுமங்கலி பெண்களும் தன்னோட கழுத்துலையுமே வந்து மாங்கல்யத்தை வந்து மாங்கல்ய சரடை வந்து புதுப்பித்து போட்டுக்குவாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து திருக்கல்யாணம் நடைபெறும்போது அத்தனை பெண்களும் வந்து அம்பாளோட கழுத்தில் ஏறினதுக்கப்புறம் தன்னோட கழுத்துலையும் வந்து கட்டிக்குவாங்க. பக்கத்தில் கணவன்மார்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கையில் வந்து கட்டிக்குவாங்க, இல்லைன்னா அவங்களாவே இந்த மாங்கல்யத்தை வந்து கட்டிக்குவாங்க. எல்லாராலையுமே வந்து கோயிலுக்கு போக முடியாது இல்லையா, கோயிலுக்கு போய் மாற்ற முடியாதவங்க வீட்டில் வந்து டிவியில் வந்து லைவ் வந்து பார்த்துட்டு அம்பாளோட கல்யாணத்தை வந்து பார்த்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து நம்மளோட கழுத்துலையும் வந்து மாங்கல்ய சரடை வந்து புதுப்பித்து போட்டுக்கலாம். அம்பாளோட ஆசீர்வாதமும் அவங்களோட அருளும் நம்மளுக்கு எப்பயுமே இருக்கும் அப்படின்ற ஐதீகம் வந்து இருக்குது. அதாவது மதுரையில் பிறந்த பெண்கள் எங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்து போனாலும் இந்த பாரம்பரியமான இந்த வழிபாடை வந்து எப்பயுமே வந்து இந்த நாளில் வந்து எல்லா பெண்களும் வந்து இதை வந்து செஞ்சுட்டு வராங்க. நானுமே அந்த மாதிரி தான் மதுரையில் வந்து பிறந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து வெளியில் வந்தாலும் இந்த நாளில் வந்து என்னோடய மாங்கல்யத்தை வந்து நான் புதுப்பித்து போட்டுக்குவேன். இதை வருஷம் வருஷம் வந்து இந்த திருக்கல்யாணத்தன்னைக்கு எப்பயுமே நான் அந்த இதை வந்து நான் செஞ்சுட்டு வர்றேன். அம்பாளோட ஆசீர்வாதம் எப்பயுமே இருக்கும் அப்படின்றதுக்காக தான். இந்த நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தேரோட்டம், ஆற்றுல அழகர் இறங்குறது, இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்து நிறைய விழாக்கள்லாம் வந்து நடைபெறும். அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும் மதுரை வந்து. அதாவது சொல்லுவாங்க, ஒரு பழமொழியே இருக்குது, கடவுளுக்கே கல்யாணம் பண்ணி பார்த்த ஊருடா அப்படின்னு வந்து ஒரு இதே சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம் வந்து நடைபெற்ற நாளில் வந்து அத்தனை சுமங்கலி பெண்களும் தன்னோட கழுத்தில் வந்து மாங்கல்ய சரடை வந்து புதுப்பிச்சுக்குவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமான நாள் தான் இது. இதோட சிறப்பு வந்து நிறைய இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். இந்த நாளில் வந்து இந்த மாதிரி தான் என்னோடய வீட்டில் வந்து நான் வழிபாடு வந்து பண்ணினேன். சாமிக்கு வந்து ஒரு இனிப்பு வந்து நெய்வேத்தியம் வச்சுட்டு நானும் என்னோடய மாங்கல்ய சரடை வந்து புதுப்பித்து போட்டுக்கிட்டேன். அம்பாளோட ஆசீர்வாதமும் அவங்களோட அருள் எப்பயுமே எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வழிபாடை வந்து பண்ணினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த video பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றது வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டி இருக்கனால தான் வாய்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல்யாணம் முடிஞ்சு ஆற்றுல அழகர் இறங்குறது வந்து அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். மதுரையே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு கோலாகலமாக இருக்கும். அத்தனை பேருக்குமே தெரியும் சித்திரை திருவிழா அப்படின்னாலே எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video பிடிச்சிருந்தேன் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.